Metro T N news channel நேயர்களுக்கு வணக்கம்.
பட ரிலீசுக்கு கை கட்டி நின்ற பனையூர் பண்ணையாரே! விஜய்யை ரவுண்டு கட்டும் அதிமுக! Very wrong bro. மாமல்லபுரத்தில் நடந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் செயல் வீரர்கள் கூட்டத்தில் பேசிய விஜய் அதிமுகவை ஒரு காட்டு காட்டியிருந்தார். இதை சற்றும் எதிர்பார்க்காத அக்கட்சி தற்போது விஜய்யை பனையூர் பண்ணையார் என்று குறிப்பிட்டு விமர்சித்திருக்கிறது. வழக்கமாக அதிமுக பக்கம் விஜய் வண்டியையும் சரி தனது வாயையும் சரி திருப்பியது கிடையாது. ஆனால் தேர்தல் களம் சூடு பிடிக்கும் நிலையில் இந்த கட்டுப்பாடுகள் எல்லாம் காற்றில் பறக்க விடப்பட்டுள்ளது. மாமல்லபுரத்தில் பேசிய விஜய், தீய சக்தியாக இருக்கட்டும், ஊழல் சக்தியாக இருக்கட்டும், இரண்டுமே தமிழ்நாட்டை ஆளக்கூடாது. அப்படிப்பட்ட கட்சிகளை உண்மையாகவே எதிர்க்கிற தைரியம் நம்மிடம் மட்டும்தான் இருக்கிறது. அதனால் எந்த சூழ்ச்சி செய்தாலும் எந்த அழுத்தம் கொடுத்தாலும் பணிந்து போக அடிமையாய் இருக்க நான் அரசியலுக்கு வரவில்லை. என் மண்ணுக்கும் மக்களுக்கும் யார் தீமை செய்தாலும் அதை எதிர்த்து அவர்களிடமிருந்து மக்களை பாதுகாக்க நான் அரசியலுக்கு வந்திருக்கிறேன். மக்களிடம் செல் என அறிஞர் அண்ணா சொன்னதை நாம் சரியாக புரிந்து கொண்டு நம்முடைய அரசியலை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும். ஏனெனில் இப்போது அரசியலில் இருக்கிறவர்கள் அண்ணாவை மறந்து விட்டார்கள். அண்ணா தொடக்கி வைத்த கட்சியையும் அண்ணாவையும் மறந்து சுயநலமாக மாறி பல வருடங்கள் ஆகிவிட்டது. அண்ணா பெயரில் இருக்கும் கட்சியும் அவரை மறந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டன. ஆனால் நாம் அவரை மறந்துவிடக் கூடாது என்று பேசியிருந்தார். விஜய் இப்படி பேசுவார் என்று கொஞ்சம் யோசிக்காத அதிமுக தற்போது விஜய் குறித்து சரமாரியான விமர்சனங்களை அடுக்கியிருக்கிறது. பனையூர் பண்ணையார் அவர்களே, ஊழல் என்பது சட்டவிரோதமாக பணம் சம்பாதிக்கும் செயல். அப்படி பார்த்தால் சட்டத்துக்கு விரோதமாக தொடர்ந்து பிளாக்கில் டிக்கெட் விற்று அதன் மூலம் பல கோடிகள் கண்ட நீங்கள்தான் ஆகப்பெரும் ஊழல்வாதி. மத்திய அரசிற்கு அடிமை என்பது அதிமுகவின் வரலாற்றிலேயே இல்லாத ஒன்று. எப்போதெல்லாம் மாநில நலனுக்கும் உரிமைகளுக்கும் சோதனை வருகிறதோ அப்போதெல்லாம் தமிழகத்திற்கான உரிமைகளை போராடி பெற்று மக்களின் நலன்களை வாதாடி பெற்ற இயக்கம் எங்கள் அஇஅதிமுக என்னும் பேரியக்கம் என்பதுதான் வரலாறு. தன் திரைப்படம் வெளியாக வேண்டுமென அன்றைய முதல்வர் வீட்டில் ஐந்து மணி நேரம் கைகட்டி காத்திருந்து வெளியிட்ட படத்தின் பெயரை நாங்கள் சொல்லவா? இல்லை, எந்தவிதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவிய முதலமைச்சர் பெயரை நீங்கள் சொல்கிறீர்களா? ஊழல் என்பது வெறுமனே அரசியல் பணம் சம்பாதிப்பது மட்டுமல்ல, அன்டியூ இன்ஃப்ளூயன்ஸ் மூலம் தனக்கான வருமானத்தை பெருக்க அதிகார மையத்திடம் மண்டியிடுவதும் அதே வகைதான் பனையூர்காரரே. அதிமுகவின் ஆட்சியை ஊழல் ஆட்சி என்று குறை சொல்லிவிட்டு அந்த ஆட்சியின் கல்வி அமைச்சராக இருந்த செங்கோட்டையனை ஒருங்கிணைப்பாளர் என்று பக்கத்திலேயே உட்கார வைத்துக் கொள்வதுதான் நீங்கள் சொல்கின்ற தூய சக்தியின் விளக்க உரையா?
நீங்கள் செய்தீர்களோ இல்லையோ, ஆனால் கரூரில் நாற்பத்தி ஒரு பேரின் மரணத்திற்கும் நீங்கள் தான் ஒரு காரணம்தானே. அதற்கான பிராயச்சித்தங்களை செய்யாமல் என்ன வழக்கு வரப்போகிறதோ என்ற பயத்தில் எழுபத்தி இரண்டு நாட்களுக்கு மேல் பனையூரில் பதுங்கி பதினைந்து நாட்கள் கட்சியின் அலுவலகத்தையே மூடி வைத்தீர்களே, அதுதான் நீங்கள் எவ்வளவு பெரிய வீரர் என்பதற்கான விடை. உலக வரலாற்றிலேயே முதன்முறையாக இறந்தவர்கள் வீட்டுக்கு சென்று ஆறுதல் சொல்லாமல் பனையூரில் வந்து ஆறுதல் வாங்கி செல்ல வைத்ததெல்லாம் வேற லெவலில் பண்ணையார்த்தனம். இதற்காக உங்களுக்கு டாக்டர் பட்டமே கொடுக்கலாம். கரூர் சென்று கண்ணீரை துடைக்காமல் கிளிசரின் கண்ணீரோடு போட்டோக்களை வைத்து பேருக்கு ஒரு அஞ்சலி நிகழ்ச்சி நடத்திவிட்டு அந்த குற்ற உணர்வு சிறிது கூட இல்லாமல் அந்த நிகழ்ச்சியிலும் தன்னை செல்ஃப் ப்ரொமோஷன் செய்து நர்சியாஸ்டிக் பிஹேவியர் மிகவும் ஆபத்தான அரசியலின் அடையாளம். அரசியலில் நல்லவர்களாக இருக்கலாம், வல்லவர்களாக இருக்கலாம். ஆனால் ஒன்றுமே தெரியாத புதிராத தனது ஃபேன்ஸ்களை கூட ஏமாற்றும் இன்னும் டைரக்டர் நடிகராகவே இருக்கும் தவெக தலைவர் போன்றவராக மட்டும் இருந்துவிடக்கூடாது. நீங்கள் எங்கள் கழகம் குறித்து மனனம் செய்து ஒப்புவிக்கும் ஒட்டுமொத்த கருத்துருவம் ஒன்னா நம்பர் குப்பையே. அறிவாலய குப்பையோடு பனையூர் குப்பையையும் கூட்டி எறிந்திடுவோமாக டாட் என்று விமர்சித்திருக்கிறது. இதை சற்றும் எதிர்பார்க்காத தாவேக்கினர் it's very wrong bro என்று அதிமுகவுக்கு பதிலடி கொடுக்க தொடங்கியுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள மெட்ரோ டிஎன் நியூஸ் சேனலை பின்தொடருங்கள்.